விஜயகாந்த் இருந்திருந்தால் தமிழக அரசியலில் மிகப்பெரிய சக்தியாக இருந்திருப்பார். நடிகர் ரஜினிகாந்த் பேட்டி. தூத்துக்குடி விமான நிலையத்தில் நடிகர் ரஜினிகாந்த் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், அன்பு நண்பர் விஜயகாந்த் மறைந்தது மிகப்பெரிய துரதிருஷ்டம். விஜயகாந்த் மன உறுதியுள்ள மனிதர். எப்படியும் அவர் உடல்நிலை தேறிவிடும் என்று அனைவரும் நினைத்தோம். ஆனால் தேமுதிக பொதுக்குழுவில் அவரை பார்க்கும்போது எனக்கு உறுதி கொஞ்சம் குறைந்துவிட்டது. விஜயகாந்த் இருந்திருந்தால் தமிழக அரசியலில் மிகப்பெரிய சக்தியாக இருந்திருப்பார் என்று நடிகர் ரஜினிகாந்த் கூறினார்.
மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர். எப்படியோ வந்து அந்த உடல்நலத்தில் வந்து ஒரு தேறிட்டு வந்துடுவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சோம். ஆனால் சமீபத்தில் நடந்த அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை கம்மியாயிடுச்சு. அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார். தமிழ் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருப்பார். அந்த பாக்கியத்தை தமிழ் மக்கள் வந்து இழந்திருக்கோம். அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும்.